இன்னைக்கு நான் சொல்ல போற ஸ்டோரியோட தலைப்பு கடல் மேல் நடந்த பேதுரு. அந்த ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்கெல்லாம் தண்ணியில நீச்சல் அடிச்சிருப்பீங்க, எல்லாம் மூழ்கி இருப்பீங்க. ஆனா நம்ம பேதுரு கடல் மேல நடந்தாராமா. அவருடைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு நாள் ஏசப்பா ஒரு சிறுவனுடைய டிஃபன் பாக்ஸை வாங்கி அதை திறந்து அதுல அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இருந்துச்சாமா. அதான் ஐயாயிரம் பேத்துக்கு மேல கொடுத்தாங்களாம். கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டோன்னே ஏசப்பா எல்லாத்தையும் வீட்டுக்கு போக சொன்னாராம். எல்லாரும் போயிட்டாங்களாமா. ஆனா ஏசப்பா முன்னாடி ஏசப்பாவுடைய சீடர்கள் வெறப்பா நின்னு பாத்துட்டு இருந்தாங்களாமா. அப்ப ஏசப்பா, நீங்களும் படகுல ஏறி அக்கறைக்கு போங்க, நான் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்களும் ஏசப்பா பேச்ச கேட்டு போனாங்களாம். ஏசப்பா ஒரு அழகான இடத்துல இனிமையான இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணாராம். படகுல ஏறினவங்களும் படகு மெதுவா போயிட்டு இருந்துச்சாமா. திடீர்னு அலை, இடி, மின்னல், காத்து, மழை எல்லாம் வந்துருச்சாமா. அதுல இருக்கிறவங்களா போச்சுடா நம்ம செத்தோம் அப்படின்னு நினைச்சு பாத்துட்டு இருந்தாங்களாமா. அப்ப ஏசப்பா ஜெபம் ஜெபம் பண்ணி முடிச்சு வந்துட்டு இருந்தாராமா. அப்பா அவங்கள பார்த்து, நம்ம சீடர்கள்லாம் ரொம்ப ஆபத்துல இருக்காங்க, நம்ம போய் அவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி போனாங்களாம். ஏசப்பா ப- கடல் மேல நடந்து போனாராமா. பேதுரு பார்த்துட்டு, என்னடா இது, இருட்டா தெரியுது, யாரோ வர மாதிரியே இருக்கே அப்படின்னு சொன்னாராமா.
Disconnected.
அதுக்கு ஏசப்பா, பயப்படாதீருங்க, நான் தான் இயேசு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாமா. சொன்னானே பேதுரு, ஏசப்பா நீங்களா, நான் கூட வேற யாரோன்னு சொல்லி பயந்து போயிட்டு, ஏசப்பா உங்களால மட்டும் எப்படி ஏசப்பா கடல் மேல நடக்க முடியுது, எங்களால நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டாராமா. அதுக்கு ஏசப்பா நீங்களும் நடக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னானே பேதுரு, ஏசப்பா இப்ப நான் நடக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, இப்ப நீயும் நடக்கலாம் அப்படின்னு சொன்னானியும் பேதுரு படகுல இருந்து கடலை ஜம்ப் பண்ணி பாதி தூரம் போனாராமா. போனானே அவன் ஃப்ரெண்ட்ஸை திரும்பி திரும்பி பார்த்து, நான் நல்லா நடக்கிறேனா நல்லா நடக்கிறேனான்னு கேட்டாங்களாம். அவங்களும் நல்லா நடக்கிறேன்னு சொன்னானே இவரு இப்படி திரும்பினாராமா. திரும்பினோடனே அந்த இடி மின்னல் காத்து அலை மழைனால பார்த்து போய் கடல்ல பாதி முழுகிட்டாராமா. முழுகினோடனே ஏசப்பாட்ட, ஏசப்பா please help me please help மீன்னு சொன்னாராமா. ஏசப்பா கை பிடிச்சு தூக்கி விட்டு, நீ எதுக்கு சுத்தி இருக்க பிரச்சனைகள்லாம் பார்த்து பயந்துக்கிற, நான் தான் உன் கூடவே இருக்கல அப்படின்னு சொன்னாராமா. அவரும் கேட்டுட்டாராம். அப்ப ஏசப்பா படகுல பேதுருவை ஏத்தி விட்டாராமா. ஏசப்பாவும் படகுல ஏறின உடனே அந்த இடி மின்னல் காற்று அலை மழை எல்லாமே நின்னு போச்சாமா. மறுபடியும் கப்பல் மெதுவா போச்சாம். எல்லாரும் கரைக்கு போனோடனே ஏசப்பாட்ட, ஏசப்பா நீங்க இருக்கனாலதான் நாங்க உயிர் பொழைச்சு வந்தோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாமா. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் பார்த்து பயந்துக்காதீங்க, ஏசப்பா உங்க கூடவே இருப்பார். நன்றி.